Ambattur Athipattu பகுதியில் இயங்கி வரும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியின் சார்பில் நடைபெறும் மாறுவோம் மாற்றுவோம் நிகழ்ச்சியில் வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமையடைகிறேன். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக அமைத்திருக்கும் இப்பள்ளியின் முதல்வர் திருமதி உமா கண்ணன், தாளாளர் திரு கண்ணன் மற்றும் பள்ளி நிர்வாகிகளுக்கு எங்களுடைய நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி 1997ஆம் ஆண்டு வெறும் 190 மாணவ மாணவிகளோடு ஆரம்பிக்கப்பட்ட பள்ளி இப்போ எவ்வளவு? 2500 மாணவ மாணவிகள். விளையாட்டு, சாரண சாரணிய இயக்கம், சாலை பாதுகாப்பு குழு, செஞ்சிலுவை சங்கம் போன்ற சமூக பணிகளில் இங்குள்ள மாணவ மாணவிகள் பங்கேற்று வருவது பாராட்டுக்குரியது. இங்கே வாத்திய கருவிகளை இசைத்தல், கராத்தே போன்ற பாதுகாப்பு பயிற்சிகள், யோகா, தியான பயிற்சிகள், ஆடல் பாடல், செயற்கைக்கோள் கல்வி முறை இங்கே அமல்படுத்தப்பட்டு வருகிறது. அருமையான கம்ப்யூட்டர் கூடம், biology lab, chemical lab, physics lab என அனைத்து வசதிகளுடன் தரமான கல்வியை வழங்கி வருவதால் ISO தரச் சான்றிதழை இந்த பள்ளி பெற்றிருக்கிறது என்பதை பெருமையுடன் இங்கே கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இன்றைய மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள்லாம் பேசப்போகின்ற தலைப்பு என்ன? யாரை யார் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்? குழந்தைகள் பெற்றோர்களை புரிந்து கொள்ள வேண்டுமா, அல்லது பெற்றோர்கள் குழந்தைகளை புரிந்து கொள்ள வேண்டுமா? மாணவர்கள் ஆசிரியர்களை புரிந்து கொள்ள வேண்டுமா, அல்லது ஆசிரியர்கள் மாணவர்களை புரிந்து கொள்ள வேண்டுமா? சமுதாயத்தை இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டுமா, அல்லது இளைஞர்களை இந்த சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டுமா? இது பேசுவதற்காக மட்டும் ஏற்படுத்தப்பட்ட தலைப்பல்ல. இன்றைய நாட்டில் முன்னேற்றத்துக்கு முக்கியமான தலைப்புகள் இவை. நீங்கள் பேசுவதிலிருந்து உங்கள் எண்ணம் வெளிப்படும். உங்கள் எண்ணம் வெளிப்படும் போது பின்பு இந்த நாட்டுக்கு நீங்கள் செயலாக்க வருவீர்கள். ஏனென்றால் வருங்கால தூண்கள் நீங்கள் தான்.
சார், அங்க இருக்க அந்த படத்துல இருக்கிறது யார் சார்?
கோட்டு போட்டு ஒருத்தர் நிற்கிறாரா?
Yes sir.
Abdul Kalam.
அவரோட பெற்றோர்களுக்கு என்ன விருப்பம்? அவரை கலெக்டர் ஆக்கி பார்க்கணும்னு ஆசை.
ஆ
ஆனா அவருக்கு என்ன விருப்பம்? அவர் விஞ்ஞானியானும் ஆசை. அந்த பெற்றோர்கள் வந்து அவரை புரிஞ்சிட்டு அவரை விஞ்ஞானியை படிக்க வச்சாங்க. அந்த மாதிரி பெற்றோர்கள் இப்ப இல்லை சார்.
போடு, அப்படி போடு.
ஆ போடு.
அப்துல் கலாமோட அப்பா அம்மா அவரை நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க, அதனால அவர் விண்வெளி ஆராய்ச்சியாளராக ஆனாங்கன்னு சொல்லுச்சு.
ம்
அது பாதி கதையை தான் சொல்லுச்சு, மீதி கதையை நான் சொல்கிறேன் கேளுங்க.
கரெக்டு தான்.
அவர் சாதாரண மீனவர் குடும்பத்துலேருந்து வந்திருக்காருன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ம்
ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி, புக்ஸ் வாங்கி கொடுங்க அதெல்லாம் அவர் கேட்கவே இல்லை. பக்கத்தில் இருக்க பசங்கிட்ட புக் வாங்கி நைட்டெல்லாம் எழுதி படித்து இப்படி தான் அவர் முன்னேறினார். இப்படிப்பட்ட குழந்தைங்க பேரண்ட்ஸ் புரிஞ்சுக்கிட்டாதான் நல்ல நிலைமைக்கு வர முடியும்.
அது மட்டும் இல்லை, அவங்க அப்பா அம்மாவுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக அவர் காலையில் எழுந்து பேப்பர் போட்டு அந்த வருமானத்தை ஃபீஸாக கட்டினார்.
நியூஸ் பேப்பர் போட்டு படித்தார். அவரு தன்னோட அப்பா அம்மாவை புரிஞ்சுக்கிட்டதால தான் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்காரு.
ஒரு வீட்டில் ஒருத்தரை ஒரு அப்பா அம்மா புரிஞ்சுக்கும் போதே ஒரு அப்துல் கலாம் உருவாகிறாருன்னா, எல்லார் வீட்லேயும் புரிஞ்சுருந்தா நம்ம நாட்டில் எத்தனை அப்துல் கலாம் உருவாயிருக்கலாம்.
ஆ
சார், தென்னை மரம் பார்த்துருக்கீங்களா? பொதுவாக தென்னை மரம் பார்த்தீங்கன்னா சூரிய வெளிச்சத்துக்கு ஏற்ற மாதிரி தான் வளரும்.
ம்
சூரிய ஒளி வந்து ஒரு தென்னை மரத்தை வளர்த்து விட உதவுது.
சரி,
அது போன்றதான் ஒரு ஆசிரியரும். அப்படிப்பட்ட ஆசிரியர் அந்த மாணவர்களை புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அவர்கள் நல்ல வழியில் வளர்வார்கள்.
இப்போ என்ன புரிஞ்சிக்காமல் இருக்காங்களா? மொழி புரியலையா? பாடம் புரியல? என்ன புரியல?
அவர்களுக்கு எது பிடிக்கும், எப்படி சொல்லிக் கொடுத்தா அவங்க பாடத்தை கற்றுக்கொள்வார்கள் என்பதை புரிந்து அவர்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும் சொல்கிறாங்க.
ஓ
அதே தான் சார்.
நீ சும்மா மாணவருக்கும் ஆசிரியருக்கும் சண்டையை உண்டாக்கி விட்டுறாங்க.
ஆமாம் சார், சரியில்லை.
இல்லை, எனக்கு என்ன சந்தேகம்னா, டீச்சர் எப்படி பாடம் நடத்தணும்னு இவங்ககிட்ட கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் போகலாம். அனாவசியமாக எதுக்கு பிஇடிலாம் படிக்கணும்? உங்ககிட்ட கற்றுக்கிட்டாலே போதும்ல எப்படி பாடம் நடத்தணும்னு.
அது கரெக்ட் சார்.
அது கரெக்டா? ம்
பெற்றோர்கள் கிட்ட இருக்க வந்து ஒரு முக்கியமான நோய் இருக்கியா, அந்த நோயை கொடுக்குற கிருமி பேர் என்ன தெரியுமா?
ம்
Comparison virus. பக்கத்து வீட்டு பையன் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிட்டான், நீ ஏன்டா வாங்கலை? பக்கத்து வீட்டு பையன் நல்லா படிக்கிறான், நீ ஏன் படிக்கல? பக்கத்து வீட்டு பொண்ணு நல்லா பாடுறா, நீ ஏன் பாடல? நாங்கள் யாருன்னா கேட்டோமாயா? பக்கத்து வீட்டு அப்பா வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர், நீ ஐஏஎஸ் ஆஃபீஸர் அண்ணியா?
பாவிகளா, இத்தனை நாளாக அப்பாவை கேட்கணும்னு அடக்கி வச்சிருந்தான், சான்ஸ் கிடைக்கல, ஓப்பனாக சொல்லிட்டேன் இப்போ. ஆ
பக்கத்து வீட்டு ஆண்டி வந்து டாக்டர், நீங்கள் டாக்டரா நீங்களா? நாங்கள் கேட்கலல்ல, அந்த மாதிரி நீங்களும் கேட்கக்கூடாது.
ம்
அவங்க கேட்குற புஸ்தகத்தை வாங்கி கொடுத்துடணும், பேனா வாங்கி கொடுத்துடணும், ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்துடணும், அப்படியே வாயை மூட்டு வாசலில் உட்காந்துடணும். இவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்களாம்.
அப்படி இல்லையா, என்ன வேணா பண்ணுவோம் இல்ல, எங்க கிட்ட இருக்கிறத வச்சு சந்தோஷப்பட்டுக்கணுன்றேன்.
நீங்கள் 100க்கு 7 மார்க் வாங்கினா சந்தோஷப்பட்டுப்பாங்களா?
எங்கிட்ட கிடைச்சது இவ்வளோதான்ப்பா, சந்தோஷப்பட்டுக்க. அடுத்த வீட்டுக்காரன் 97 மார்க் வாங்கியிருக்கான், அவனோட கம்பேர் பண்ணாதன்னு சொன்னால் எப்படி?
ஒவ்வொருத்தர்கிட்ட ஒரு ஒரு திறமை இருக்குய்யா, ஒத்துக்கிறீங்களா?
ஒரு நல்லது ஒரு கெட்டது ரெண்டும் எடுத்தால் தான் கம்பேரிசன் பண்ண முடியும்.
கெட்டது கிட்ட இருக்க நல்லதை பாருங்க.
அது எப்படி கெட்டதுக்கிட்ட நல்லதை பார்க்க முடியும்? ஆச்சரியமா இருக்கியா?
கெட்டதில் எப்படி நல்லதை பார்க்கறதுன்னு கேட்டீங்க ஐயா. சேறு தெரியும்ல, அந்த சேத்துல கூட செந்தாமரை பூக்குமா. அந்த சேருங்கிறது கெட்டது தான், ஆனால் அதில் செந்தாமரைங்கிறது நல்லது.
செப்பா.
இன்னைக்கு நீங்க இருக்கிற சமுதாயத்துல எங்களால பண வசதி கொடுத்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல நல்லா படிக்க வைக்க முடியுது. நாங்க வளர்ந்தப்ப படிக்க வைக்க முடியல, ஏன்னா பணம் பற்றாக்குறை. அதனால ஐஏஎஸ் எல்லாரும் ஐஏஎஸ்ஆவும் கலெக்டராகவும் இன்ஜினியராகவும் டாக்டராகவும் ஆக முடியுமா?
ஆமாம்,
அதாவது எல்லாரும் டாக்டர் ஆக முடியாது, ஐஏஎஸ் ஆக முடியாது, எல்லாரும் ஃபஸ்ட் மார்க் எடுக்க முடியாது. அதையும் புரிஞ்சுக்கிறணும். எல்லா இடத்துலையும் மழைத்துளி விழுது, ஆனால் சிப்பிக்குள்ளே விழுகிற மழைத்துளி தான் முத்தா மாறுது. புரியுதுங்களா? அதே மாதிரி தான்.
அதனால ஒரு கிளாஸில் 2 பேர் தான் மார்க் வாங்குவான், பாக்கி எல்லாம் சேத்துல தான்.
ஆமாம். ம்
அப்படி இல்லைங்க, அந்த சேத்துல பல செந்தாமரைகளும் பூக்கலாம்ல.
ஆ இல்லையா, 2 செந்தாமரை தானே புக்
அந்த பல செந்தாமரை பூக்கிறதுக்கான சில சப்ஸ்டன்சஸ் அங்கே இருக்கணும். அதை வைக்கிறது தான் ஆசிரியரோட வேலை. இப்போ பார்த்தீங்கன்னா வந்த ஒரு அப்துல் கலாம் பற்றி அருமையாக சொன்னாங்க. அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தார், சமுதாயம் அவருக்கு இடம் கொடுக்கலன்னு. அந்த சமுதாயத்தை திருத்தினா இன்னைக்கு 1000 அப்துல் கலாம்கள் வந்திருப்பாங்க. எவ்வளவோ கடன் கல்விக்காக வாங்கினாலும் கூட ஒரு இடத்துல பள்ளி இல்லாததுனால தான், அங்கே கல்வி தடைபட்டு போனதுனால தான் பல ஆர்கே நாராயண்களும் பல அப்துல் கலாம்களும் அங்கே அடிபட்டு போனாங்க. இதுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க?
கரெக்டுங்கிறேன், ஒன்றும் சொல்ல முடியாது.
அது மேட்ரு.
தம்பி, எல்லாராலையும் ஃபர்ஸ்ட் ரேங்க் வர முடியாது. எல்லா அப்பா அம்மாவும் ஐஏஎஸ் இல்லை, டாக்டர் இல்லை, கலெக்டர் இல்லை, எங்களால் வர முடியலன்னு நீங்களே தான் சொல்றீங்க. அப்புறம் எப்படி நீங்க KR நாராயணனாவும் அப்துல் கலாமாகவும் உருவாக முடியும்? சமுதாயம் இப்படி தான் இருக்கும், நீ தான் உருவாகணும்.
இன்னைக்கு நான் ஒழுங்காக படிக்கலைங்க ஐயா, வச்சுக்கோங்க.
ம்
படிக்கிற மாணவன் தான் நான், படிக்கலைன்னு வச்சுக்கோங்க.
சரி,
ஆனால் எனக்கு கவிதை எழுத தெரியும். எங்கள் அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, நீ அப்துல் கலாம் மாதிரி ஆகணும்னு சொல்லுவாங்களே தவிர பாரதியார் மாதிரி போறாசா
நல்லா புக் எழுது, நீ தான் புக் எழுதணும், நீ தான் ரெண்டாவது பாரதியார்.
அப்படின்னு சொல்றது இல்லையே. அதனால தான் பல பாரதியார்கள் இன்று தடைபட்டு போயிருக்கிறார்கள். இல்லைன்னா லிட்ரேச்சர்ல எத்தனை நோபல் பிரைஸ் இந்தியா கிடைச்சிருக்கும்னு நீங்க நினைச்சு பார்க்கணும். சமுதாயம் அதுதான் முக்கிய காரணம்.
முதல்ல பாரதியார் ஒரு கவிஞராக மட்டும்தான் நீ பார்க்குற. அவர் பல மொழி தெரிந்தவர், பத்திரிகை ஆசிரியர், சுதந்திரத்துக்காக தைரியமாக வெள்ளையனை எதிர்த்து கவிதை மட்டுமில்லை கட்டுரைகளையும் எழுதியவர், பன்முக மனிதன். சின்ன வயசுல ஒரு பாரதியார் பட்டம் கொடுத்துட்டாங்க. அதில் கூட இருக்கிறவனுக்கு ரொம்ப பொறாமை. அவனை மட்டம் தட்டணுங்கிறதுக்காக அவர் என்ன பண்ணார், நான் ஒன்று சொல்கிறேன், ஒரு ஈட்டடி தரேன், அதை மற்ற அடிகளை நீ ஃபில்லப் பண்ணி எழுத முடியுமா கவிதைன்னா. என்ன ஈட்டடின்னா, பாரதி சின்ன பயல் அப்படின்னு முடிகிற மாதிரி ஒரு கவிதை எழுதி பார்க்கலாம் அப்படின்னு பாரதியார்ட்டையே கொடுக்குறான். அவர் சொன்னவன் பேர் காந்திமதிநாத பிள்ளைன்னு பேர். அதுக்கு பாரதியார் எழுதுறான் கவிதை, கார் இருள் போல் நெஞ்சிருண்ட காந்திமதிநாதனை பார் அதி சின்ன பயல். காந்திமதிநாதனை பார் அதி சின்ன பயல், பாரதி சின்ன பயல். எழுத சொன்னவனே நீ தாண்டா சின்ன பயல் எழுதுனாராம்.
உடல்.
காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு மாலை முழுவதும் விளையாட்டு.
ம்.
கில்லி பாண்டி இந்த விளையாட்டுல யாருக்காச்சும் தெரியுமா?
கில்லி பாண்டியா? கில்லின்னு ஒரு படம் வந்தது தெரியும்.
நான் விளையாட்டு கேட்குறேன், யாருக்காச்சும் தெரியுமா?
பாண்டி விளையாட்டா? ஆ தெரியும்.
ஏன் எனக்கே தெரியாது.
ம்
எனக்கு எங்க அம்மா சொல்லிதான் எனக்கே தெரியும்.
ம்
அந்த விளையாட்டுல இப்ப யாருக்குமே ஞாபகம் இருக்கிறது இல்லை. அந்த காலத்துல கிடைச்ச சந்தோஷம், சுதந்திரம் எதை இப்ப கிடைக்குதா? இல்ல, கிடைக்கிறதே இல்ல.
ம்.
கூட்டு குடும்பத்தில் இருக்கும்போது நம்ம தாத்தா பாட்டி மாமா அத்தை எல்லாரும் இருந்தப்போ உனக்கு அந்த இது பாண்டி விளையாடுறது நொண்டி விளையாடுறது எல்லாம் கிடச்சிது. இப்போ தானே கூட்டு குடும்பத்தையும் நீங்கள் விருப்பப்படலையே.
கூட்டு குடும்பம் ஏன் பிரியுது? உங்களால் தானே பிரியுது. நீங்கள் எதுக்கு தாத்தா பாட்டி எல்லாம் விட்டு வந்தீங்க? அவங்க கூட போயிருக்கலாம்ல.
சில வீட்டுல பெற்றோர்கள் வந்து அவங்க குழந்தைங்களை வந்து டியூஷனுக்கு அனுப்புறாங்க. டியூஷனுக்கு அனுப்புறதுனால அந்த குழந்தைங்களுக்கு வீடு வந்து ஹாஸ்டல் மாதிரி ஆயிடுது.
என்னது?
ஹாஸ்டல். தூங்குற குழந்தைய வந்து தூக்கம் கலையாம பாத்ரூம் டப்ல நிக்க வச்சு ட்ரெஸ்ஸு போட்டுட்டு இயந்திர போல சாப்பாடை கொடுத்து அதை ஸ்கூல் வேன்ல உட்கார வச்சு அனுப்பிடுறாங்க.
ம்
அந்த குழந்தை ஈவினிங் ஸ்கூல் போயிட்டு வரும்போது அம்மா அப்பான்னு வரும். அப்ப ரெண்டு பேருமே வேலைக்கு போயிருப்பாங்க. நாம் இருவர் நமக்கு ஒருவர். அந்த தத்துவத்தால் வீட்டில் பழக அண்ணன் தங்கச்சி கூட யாருமே இருக்கிறது இல்லை. இப்போ ஒரு குழந்தை அவங்க அம்மா கிட்ட ஒரு ஸ்கூல்ல நடந்த சம்பவத்தை சொல்ல வருது.
ம்
அப்போ அவங்க அம்மா சொல்றாங்க, நான் சமையல் செய்கிறேன், என்னை தொந்தரவு செய்யாத போன அனுப்பி விட்டுறாங்க. திரும்ப அந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னா அப்பா கிட்ட போகுது. அப்பா கிட்ட போனோடனே அப்பா என்ன சொல்றாங்கன்னா, நான் ஆஃபீஸ் வேலை ரொம்ப பிஸியா இருக்கேன், என்னை எதுவும் பண்ணாத போன்றாங்க. இப்படி ரெண்டு பேரும் ஒரு ஒரு வேலையா இருந்தாங்கன்னா அந்த குழந்தை என்ன பண்ணும்? அன்பு, பாசம், தாய் அணைப்பு எதுவுமே கிடைக்கிறதே இல்லை. அந்த குழந்தைய தனிமையா விடுறதுனால அந்த குழந்தை நண்பரை நாடுது. நண்பன் சரியில்லைன்னா அந்த குழந்தை வந்து சரியில்லாம தான் வளரும்.
ம்
அதனால பெற்றோர்கள் வந்து குழந்தைங்களுக்காக இந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசின விஷயம், ஸ்கூல்ல நடந்த சம்பவம் இதெல்லாம் சொல்ல வந்து நேரம் ஒதுக்கணும். இப்போ பெற்றோர்கள் வந்து குழந்தைங்களை புரிஞ்சுக்கிறதே இல்லை.
ம்
உதாரணத்துக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கான். அவன் வந்து நல்லா படிப்பான். அவனுக்கு வந்து மறதி இருந்துச்சு. அந்த பெற்றோர்கள் அவனை வந்து படி படின்னு தான் சொல்வாங்களே தவிர என்ன படிக்கிறான், எப்படி படிக்கிறான் அந்த மாதிரி எதுவுமே பார்க்க மாட்டாங்க. ஒரு நாள் அவன் வந்து ஃபெயில் ஆயிடுறான். ஃபெயில் ஆனோடனே அந்த பெற்றோர்கள் திட்டுறாங்க. அதனால அவன் நண்பன் சொன்னான், படிக்கிற முறையை சொல்லி கொடுத்தான். அதை வச்சுட்டு அவன் வந்து முதல் மாணவனா வந்தான்.
ம்
அதை கூட அந்த பெற்றோர்கள் நம்பல. இப்படி இருக்கு இந்த காலம்.
ம்
இப்படி பெற்றோர்கள் எங்களை புரிஞ்சுக்கலனா எப்படி சமுதாயம் எங்களை எப்படி புரிஞ்சுக்கும்? பெற்றோர்கள் வந்து குழந்தைங்களுக்கு முன்னாடி சண்டை போடுறாங்க.
ம்
இதனால அந்த குழந்தைங்களுக்கு வந்து மனம் பாதிக்கப்படுது. சண்டை போடுறதுனால அந்த குழந்தைகள் வந்து ஸ்கூலுக்கு போனா கூட எதுக்கு அம்மா அப்பா சண்டை போடுறாங்க அதை தான் யோசிக்குமே தவிர படிப்புல கவனம் செலுத்தாது. அப்புறம் பெற்றோர்கள் வந்து குழந்தைங்களுக்கு வந்து தோல்வி வெற்றி இது ரெண்டுத்தையும் முதல்ல விளக்கணும். விளக்குனாதான் இந்த முட்டாள்தனமான தற்கொலை இந்த மாதிரிலாம் எதுவும் செய்யவே மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு தற்சமயமாக நம்ம நியூஸ் பேப்பரில் ஒரு செய்தி வந்துச்சு. 6ஆம் வகுப்பு படிக்கிற மாணவன் வந்து 6ஆம் வகுப்புல தேர்ச்சி பெறாததுனால அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான். அது ஏன் அதை பாசத்துக்கு காமிச்சிருந்தாங்கன்னா அவன் வந்து தற்கொலை பண்ணியிருப்பாங்களா? அவங்க பெற்றோர்கள் கொடுத்த மன உளைச்சலால் தானே அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான்.
ம்.
இதை பாசத்தை காமிச்சிருக்கலாம்ல, அது காமிக்கல.
தயவுசெய்து தப்பான அபிப்பிராயத்தை கொடுத்து விடாதீர்கள். இது ஏதோ கூறு கட்டத்தனமாக அவசரப்பட்டு அடுத்தவன் ஏதோ பண்ணுறதை பார்த்து தப்பு தண்டா பண்ணிக்கிறதை தவிர அதுக்கு சமுதாயமும் காரணமல்ல, ஆசிரியர்களும் காரணமல்ல, தாய் தகப்பனாரும் காரணமல்ல. தயவுசெய்து ஒரு குழந்தையுடைய தற்கொலைக்கு தகப்பனார் தாயார் தான் காரணம்னு சொல்லிடாத. சத்தியமாக அப்படி ஒன்று நடந்ததுன்னா அந்த தாயார் தந்தையால் பொறுத்துக்கவே முடியாது. ஒரு குழந்தைக்கு தலைவலிச்சா கூட அம்மா தூங்க மாட்டா. குழந்தை பள்ளிக்கூடத்துலேருந்து வர்றதுக்கு ஒரு half an hour late ஆச்சுன்னா வாசலேருந்து எட்டி எட்டி பார்ப்பா. அப்படி வேலை பார்க்கக்கூடிய தாயாராக இருந்தால் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணி வீட்டில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு பொண்ணு குழந்தை வந்தாச்சா வரலையா, நீ வேணா ஒரு ஆட்டோ எடுத்துன்னு ஸ்கூலுக்கு போய் பாரு, இல்லை பக்கத்து வீட்டில் விசாரி, இப்படித்தான் சொல்லுவாங்களே தவிர குழந்தை எப்படி போனா என்ன என்று தாயாரும் தந்தையும் இருக்கவே மாட்டார்கள்.
இவ்வளோ விஷயம் எப்படி யார் உனக்கு சொல்லி கொடுத்தா?
அம்மா அத்தை எல்லாரும் தான் சொல்லி கொடுத்தாங்க.
அம்மா தானே சொல்லி கொடுத்தாங்க. உன் மேலே இருக்கிற அக்கறையில் தானே சொல்லி கொடுத்தாங்க. அப்போது அப்பா அம்மா சொல்லக்கூடாதுல்ல, குத்தம் சொல்லக்கூடாதுல்ல? எத்தனை பேர் உங்கள் வீட்டில்?
தாத்தா பாட்டி, நான், எங்கள் அக்கா.
ஆ, இப்போ இவ்வளோ பேர் இருக்காங்க உங்கள் வீட்டில்.
கூட்டு குடும்பம்.
அதான் கூட்டு குடும்பத்தில் இருக்கிறதால தான் இவ்வளோ சூப்பராக நீ பேசியிருக்க. புரியுதா? இப்படிப்பட்ட குடும்பம் இருந்தால் இப்படிப்பட்ட பொண்ணு நிச்சயமாக வருவா இல்லையா?
Very good, very good.
Very good. Ah.